இலங்கையில் தமிழ் மக்களுக்கு அந்த நாட்டு அரசாங்கமே ஒரு இனப்படுகொலையை செய்தது. அதற்கு சிறிது அளவும் கூட குறையாமல் இஸ்ரேல் இராணுவம் காசாவில் வாழும் சாதாரண பொதுமக்களை கொன்று குமித்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் சின்னஞ்சிறிய குழந்தைகள் கூட என்று பார்க்காமல் அந்த மூளை இல்லாத இஸ்ரேல் இராணுவம் அந்த சின்னஞ்சிறு குழந்தைகளை தினம் தினமும் கொன்று குமித்து தினம் தினமும் ரத்தம் வெள்ளத்தில் அந்த காசா என்ற அந்த நாடு அழிந்து கொண்டிருக்கிறது. மீதமிருக்கும் குழந்தைகள் பசியும் பட்டினியால் தினம் தினமும் இறந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு வேளை உணவு கூட இல்லாமல் தினம் தினமும் அவதிப்பட்டு தன்னைத்தானே மாய்த்து கொள்ளும் நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலும் இப்படி ஒரு நிலை நடக்கிறதா என்று எண்ணி பார்த்தாலே ரத்தம் கொதிக்கிறது. இதை உலக நாடுகள் இன்றளவும் வேடிக்கை தான் பார்த்து கொண்டிருக்கிறது. தங்களின் கண் முன்னே ஒரு இனம் அழிந்து கொண்டிருக்கிறது. இன்னும் விட்டால் காசா என்ற மக்கள் அடியோடு கொல்லப்படுவார்கள். இதற்கு தமிழர்கள் காசாவில் வாழும் மக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்க வேண்டும். ஊடகங்கள் இதனை பற்றி பேச வேண்டும். முக்கியமாக அரசியல்வாதிகள் இதை பற்றி பேச வேண்டும். முக்கியமாக தமிழர்களின் மிகப்பெரிய சக்தி மாணவர்கள். மாணவர்கள் இதை எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டும், போராட்டங்களை நடத்த வேண்டும், அமைதி பேரணிகளை நடத்த வேண்டும். அப்போதுதான் நாம் கொடுக்கும் ஒவ்வொரு குரலும் அங்கிருக்கும் மக்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். உங்களால் முடிந்த ஒரு சில சிறு உதவிகளை அந்த காசாவில் வாழும் அந்த மக்களுக்கு, அந்த குழந்தைகளுக்கு பொருளாகவோ பணமாகவோ கொடுங்கள். இதை பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம ஷேர் பண்ண ஷேர் பண்ண அங்க பல உயிர் காப்பாற்றப்படும். இப்பவே முக்காவாசி.